முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி K L D R K L D R two digital video பாருங்கள். நம்ம வீடியோ பார்க்காதவங்களுக்கு, புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரெண்டு நாளைக்கு வீடியோவை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் கூட நீங்கள் ப்ளே பண்ணுறதா பண்ணுங்கள். எடுத்தோடனே ப்ளே பண்ணதால ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஃபாலோ பண்ணிட்டு பண்ணுங்கள். நம்ம வீடியோ நம்ம கொடுக்குறது டெய்லியுமே பாஸ் ஆகிருந்தாங்க, இது மிஸ் ஆகாது. அதை எப்படி நான் சொல்கிறோம், எப்படி எழுதிக்கிறோம் அப்படியே கூட வச்சுங்க. ஒரு செட்டுனா ஒரு செட்டு, ரெண்டு செட்டுனா ரெண்டு செட்டு, மூணு செட்டுனா மூணு செட்டு, அது உங்கள் விருப்பம். இங்கே கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் இங்கே நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க இது கேரளா ஸ்டேட்டுக்கு ஒரு கருத்து கணிப்பு வீடியோ தான். உங்கள் கணக்கோடு வந்தால் எடுத்து வச்சு விளையாடுங்க. மற்றபடி ஒரு பொழுதுபோக்கு வீடியோவாக பார்த்துட்டு விட்டுடலாம். மேலே இருக்கிறது டூ டிஜிட்டல் நம்பரு ஒரு ஒரு செட்டு. அது இங்கே இருக்கிறது பவரில் டெய்லியுமே பவரில் பாஸ் ஆகின்னு தான் இருக்குது. எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். ஒரு ரெண்டு மாதத்து வீடியோ வரைக்கும் எடுத்து பாருங்கள். பவரில் ஒரே நாள் கூட மிஸ் ஆகிருக்காது. ரெண்டு மாதத்து வீடியோ கூட எடுத்து பாருங்கள், வந்துன்னு தான் இருக்கும். பவரில் நாலு ஷோவில் எதனா ஒரு ஷோவில் வந்துடும். அதனால தான் அது பவரில் ரெண்டு செட்டுன்னு கொடுக்குறது. நாலு ஷோவில் வரும். ஓகேவா? மேலே இருக்கிறது ஒரு செட்டுனா வச்சுக்கோங்க, கீழே இருக்கிறது ரெண்டு செட்டு வச்சுக்கோங்க. அதுலேயும் ஸ்பெஷல் நம்பர் ஏசிபிசி, அதுலேயும் ஸ்பெஷல் நம்பர். ஓகேங்களா? ஏசிபிசியில் அதுலேயும் ஸ்பெஷல் நம்பரு ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தாறு அறுபத்தி நாலு. நாலு ஷோவுக்கும் இதான் அன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. பார்த்து அளவாக வச்சுக்கோங்க. பழைய ஆளுங்களுக்கு சொல்ல தேவையில்ல. புதுசாக பார்க்குறவங்க வீடியோவை ரெண்டு மூணு நாளைக்கு ஃபாலோ பண்ணிட்டு கூட ப்ளே பண்ணுங்கள். ஓகேவா? எடுத்தோடனே ப்ளே பண்ணணுன்னு இல்லை. இன்றைக்கி ரெண்டு நாளாக வீடியோ போடல, கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு வேலை. அதனால் இன்னையிலேருந்து வீடியோ வரும், பாருங்கள். வீடியோவும் போடல. தனிப்பட்ட முறையில் வந்து நம்பர் வாங்கினவங்க அவங்களுக்கும் யாருக்கும் அனுப்பலை. ரெண்டு நாளாகவே நம்பரு அவங்களுக்கும் அனுப்பலை. கம்மியான நம்பர் கேட்பாங்க, அனுப்பிச்சி விடுவேன். ஆல் போர்டுனா ஆல் போர்டு அனுப்பிச்சி விடுவேன். ஏசிபிசினா ஏசிபிசி அனுப்பிச்சி விடுவேன். அவங்களுக்கும் ரெண்டு நாளாக கொடுக்கல, வீடியோவும் ரெண்டு நாளாக போடல. இன்னையிலேருந்து வரும், பாருங்கள். ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நீங்கள் எடுத்த உடனே ப்ளே பண்ணணுன்னு ஒன்றும் கிடையாது, ஃபாலோ பண்ணிவிட்டு ப்ளே பண்ணுங்கள். அடுத்தது த்ரீ டிஜிட்டல். த்ரீ டிஜிட்டல் இதுதான். நாலு ஷோவுக்கும் நாலு நாலு செட் இருக்கும் ஒரு லைனில். முடிஞ்சால் நாலு ஷோவிலையும் ஃபாலோ பண்ணுறோம் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக ஒரு ஷோவில் ஃபுல் வின்னிங் வரும். அது ஒன்றா நீங்கள் இது பூரா அப்படியே எழுதி கூட வச்சுருந்து பாருங்கள். நாலு ஷோவில் ஒரு ஷோவில் வின்னிங் வரும். அதே தான் சொல்கிறேன், நான் டெய்லியும் வீடியோவில் சொல்லுவேன். நான் கொடுக்குறது பிசி போட்டேன். நீங்கள் ஏ ஏ போர்டு எடுத்து வச்சுருந்தால் ஏ போர்டு எடுத்து வச்சிருந்தாலும் எனக்கு எனக்கு ஆறு தான் ஸ்ட்ராங்காக இருக்குது நாலு ஷோவுக்கும் ஏ போர்டு. நீங்கள் ஏ போர்டு யாருன்னா எடுத்து வச்சுருந்தா ஒன்று கமாண்டில் ஏ போர்டு நீங்கள் கூட அனுப்பிச்சி விடுங்க. இல்லையா ஏ போர்டு நீங்கள் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா ஏ போர்டு மட்டும் செக் பண்ணி போடுங்க. நாலு ஷோலையும் ஃபுல் பண்ணி வந்தே தீரும், வராதெல்லாம் நிற்காது, வரும், கண்டிப்பாக வரும். நீங்கள் யாருன்னா ஏ போர்டு எடுத்து வச்சுருந்தா அதாக கூட ஏ போர்டு செக் பண்ணிக்கோங்க, ஃபுல் நீங்கள் வாங்கலாம். ஓகேவா? ஏன்னா ஏ போர்டு ஆறு தான் வரும்ன்ட்டு கொடுத்துக்குறேன் நாலு ஷோவிலையும். நீங்கள் பாரு, எதுனா ஒரு ஷோவில் ஆறு வந்தாக்கா வரும் கண்டிப்பாக, அந்த நம்பரு பாஸ் ஆகும். நீங்கள் யாருன்னா ஏ போர்டில் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருந்தா நாலு ஷோவுக்கும் இதையே வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். பிசி வேறு எதுவும் எடுக்காதுங்க. ஏ போர்டு ஒன்று எடுத்து இதாக கூட வச்சிங்கன்னா ஃபுல் வின்னிங் வரும். வேணுன்னா இதை எழுதி வச்சு பாருங்கள். நாலு ஷோவுக்கும் எழுதி வச்சு இன்றைக்கி பார்த்துட்டு கூட நாலுலேருந்து கூட ப்ளே பண்ணுங்கள் உங்களை வேணாம்ல. ஓகேவா? மற்றபடிக்கு ஒரு நம்ம நண்பரை நம்பர் நண்பர் கெஸிங் தருவார். அவருக்கு வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுறதாங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஓகேவா? இந்த வீடியோ வந்ததும் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தி வைங்க. போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே வரும். மீண்டும் நல்ல வின்னிங்கோட நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.